சிம்ம ராசி நேயர்களே உங்களுக்கு இந்த ஆணி மாதம் எப்படி இருக்குது என்னென்ன பண்ணணும் இந்த ஆணி மாதத்தில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் முதல்ல உங்களுடைய சுபாவம் என்ன அப்படின்னு கேட்டால் தவளை தன் வாயால் கெடும் கேள்விப்பட்டிருப்பீங்க சிம்மராசியும் அதே தான் அவங்க வாயாலேயே அவங்க கெடுத்துப்பாங்க உண்டா இல்லையாங்கிறது உங்களுக்கு தெரியும் அதுவும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா கண்டகச்சனி நடக்குது அடுத்தது அஷ்டமச்சனி வருது அதனால் எதுக்கு எடுத்தாலும் கோவம் வரும் அது ஒரு பாசமாக இருந்தாலும் வெளி உலகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு கோபமாக தான் தெரியுமே தவிர அது உண்மையான ஒரு பாசமாக தெரியாது இவங்க கோவப்படுறதையும் அதிகமாக சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோவத்தை கம்மி பண்ணினா நல்லாயிருக்கும் சிம்மராசி அப்படின்னு சொன்னாலே சில பேர் பக்குவம் அடைந்தவர்கள் இருக்காங்க ஆனால் அவங்கக்கிட்ட அந்த பக்குவமும் சில நேரத்தில் இருக்கிறது கிடையாது அதனால் எங்கே யாருக்கிட்ட எப்படி பேசணும் என்ன பண்ணணும் எந்த இடத்துல கோவப்படணும் எந்த இடத்துல நிதி நிதானமாக இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் அவசியம் நீங்கள் சில விஷயங்கள் பார்த்துக்கணும் அப்போ தான் உங்களுடைய அடுத்தடுத்த சில விஷயங்களே நீங்கள் வர முடியும் அதுவும் நீங்கள் ஒரு சொந்த தொழில் பண்ணுறீங்க சொந்தமாக ஒரு சில விஷயங்கள் இருக்கீங்கன்னா அந்த இடத்துல நீங்கள் எப்படி நீங்கள் உங்களுடைய போக்கு கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிறது சில விஷயங்கள் இருக்குது என்ன பேசணும்னு சொல்கிறத விட என்ன பேசணுங்கிறத விட எதை பேசக்கூடாது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்போ உங்களுக்கு வந்து நிறைய நல்ல விஷயங்கள் அடுத்தடுத்து சில பாசிட்டிவான சில விஷயங்கள் உங்களுக்கு வரும் ஒன்று ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய பிரச்சனைகள் அப்படின்னு எடுத்துட்டோன்னே அவ்வளவு பிரச்சனைகளை இன்றைக்கி வரைக்கும் இன்றைக்கி தேதி வரைக்கும் நீங்கள் சமாளிச்சுண்டு தான் இருக்கீங்க உங்கள் பிரச்சனைகளையெல்லாம் கண்டகச்சனி கண்டக சனிலே வந்து பார்த்திங்கன்னா க வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் ராகு ஏழிலேயே சனி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா முழு பிதிங்கி போயிருக்காங்க சிம்ம ராசியெல்லாம் சில பேர் சொல்லுவாங்க சிம்ம ராசி ஆஹா ஓஹோ அதெல்லாம் கிடையாது இன்றைக்கி சூழ்நிலை இன்றைக்கி உண்மையை சொல்லணுமா சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு மிடில் கிளாஸில் இருக்கவங்க அடுத்த வேலை சாப்பாட்டுக்கு கூட கடன் வாங்கி சில பேர் சாப்பிட்றாங்க தெரியுமா கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை வருது தெரியுமா ஒரு கடன் வாங்கி ஒரு கடன் அடைக்கிறாங்க தெரியுமா ஒரு ஒரு இடத்துல சொன்ன சொல்லு காப்பாற்ற முடியல தெரியுமா இந்த நேரத்தில் குடும்பத்தில் வேலையை விட்டு நிற்கிறது இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் வீட்டில் இருக்கக்கூடிய மருமகள் பிரிஞ்சு போ வீட்டை விட்டு போகிறது இல்லை கோவப்பட்டு போகிறது குடும்பத்தில் சிறு சிறு சச்சலவுகள்லாம் வந்து இதெல்லாமே இந்த சிம்ம ராசிக்கு அடுத்தடுத்த அடுத்தடுத்து சரி இதுதான் ஒரு பக்கம் அடுத்தது சொத்து பிரச்சனை ஒரு பக்கம் இட பிரச்சனை ஒரு பக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய திருஷ்டி பொறாமை ஏகப்பட்ட சிக்கல் அதாவது உண்மையே சொல்லணும் அப்படின்னு சொன்னால் சில பேர் நடுரோட்டுக்கு வராது தான் பாக்கி அப்படிங்கிற மாதிரி இருக்கும் வீட்டை காலி பண்ணுன்னு சொல்லி ப்ரெஷர் பண்ணுவாங்க சிம்மராசிக்கு வீட்டை காலி பண்ணி இப்போயே காலி பண்ணி எப்போ காலி பண்ண போகிற அப்படின்னு சொல்லுவாங்க சில பேர் அந்த வீட்டு வாடகை கொடுக்க முடியாது கொடுத்த கொடுத்த அட்வான்ஸ் பண்ணுவாங்க அந்த அளவுக்குலாம் சிரமங்கள்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கிறவங்களாம் இருக்கீங்க க சிம்மராசின்னு சும்மா கிடையாது அவ்வளோ கஷ்டங்களை இன்னைக்கு நீங்கள் தாங்கிட்டு தான் இருக்கீங்க சமாளிச்சுட்டு தான் இருக்கீங்க ஆனால் முன் யோசனையோடு என்ன செய்யணும் எப்படி பண்ணணும் எந்த இடத்துல தப்பு நடக்கக்கூடாதோ அந்த இடத்துல எப்படி இருக்கணுங்கிறத பார்த்து கரெக்டாக நீங்கள் வாங்க அப்போ நீங்கள் நிறையா சக்ஸஸ் பண்ணுவீங்க சரியா ஒன்று இரண்டாவது வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய தொழில் விஷயத்துல நீங்க கவனமா இருக்கு தொழில் விஷயத்தில் அடுத்தவங்களை நம்பாதீங்க பார்ட்னர் உங்கள் கூட இருக்காங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் உங்களுக்கு உங்கள் பார்ட்னருக்கு ஒத்து போகிறதா எப்படி இருக்குது சரியாக இருக்கா விட்டு கொடுத்து போங்க எப்படிங்கிறத கூடிமான வரைக்கும் பார்ட்னர் இல்லாமல் கூட நீங்கள் செஞ்சுட்டு போங்க தப்பில் பார்ட்னர் இருந்தால் ரெண்டு பேரும் மனசு ஒத்து போய் சில விஷயங்கள் பண்ணுங்கள் சக்ஸஸாக வருவீங்க வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வேலையில் கவனமாக இருங்க கண்ணும் கருத்தமாக இருங்க எப்போ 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 எப்போன்னு பார்த்துட்டு இருப்பாங்க வேலை போகிறதுக்கான வாய்ப்புகளும் வரும் சில பேர் வேலையை ரிசைன் பண்ணிவிட்டு சரி இவங்க கொடுக்குற இதுக்கு நம்ம இருக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தோணும் சில பேருக்கு இருக்க வேண்டாம் அப்படி சில வேலையை விட்டுறலாமான்னு கூட தோணும் இந்த ஆணி ஆடிலாம் அந்தளவுக்கு சிறப்பான ஒரு விஷயம் கிடையாது ஆவணி மாதம் பிறந்தால் நல்லா இருக்கும் ஆடி மாதம் பிறந்துட்டாலே தட்சிணாயின புண்ணிய காலம் பிறந்த தான் அதுவே ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும் இருப்பினும் இந்த உத்தராயண புண்ணிய காலத்தில் இருக்கும்போது செம்மராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் சில விஷயங்களில் வந்து என்ன செய்யணும் அப்படிங்கிறது கவனமாக இருங்க கடன் பிரச்சனைகள் கடன் தலை தூக்கும் கடன் தலை தூக்கும் இன்றைக்கி ஒரு லட்ச ரூபா கடன் வச்சுருக்கிறவங்களாம் இன்றைக்கி அஞ்சு லட்ச ரூபாய் எட்டு லட்ச ரூபாய் கடன் வச்சுருக்காங்க இன்றைக்கி அந்த அளவுக்கு கடன் வந்து பார்த்திங்கன்னா ட்ரிபிளாக ஏறிப்போச்சு கடன்லாம் கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ளே எப்படி சமாளிக்கிறதுங்கிறத பயம் வந்துருச்சா இன்றைக்கி அந்தளவுக்கு ஆயிப்போச்சு நீங்கள் ஒன்றும் அனாவசியமாக கடன் வாங்கி செலவு பண்ண போகிறதில்ல ஆனாலும் பாருங்கள் இப்போ கடன் இப்போ உங்களை உங்களை ரொம்ப வருஷமாக பழகியிருப்பீங்க நல்ல நல்ல இடத்துல நல்லா உங்கள் குடும்பத்துக்கு குடும்பமாக நல்லா பழகியிருப்பீங்க உங்களை நம்பி பணம் கொடுத்துருப்பாங்க எதுவும் சரி நம்ம நம்ம இவ்வளோ நாள் பார்த்து அவங்கக்கிட்ட கூட உங்கள் பணத்தை திரும்ப கொடுக்க முடியாத அளவுக்கு அவள் பெயர் வந்து எல்லாமே இருக்குது அதனால் கொஞ்சம் நி நிதானித்து செய்யுங்கள் பெண்கள் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் பெண்களை நீங்கள் உங்களுடைய வேலை விஷயத்திற்கு ஒன்றும் கோவப்படாதீங்க பெண்கள் எவ்வளவு கொள்ள நீங்கள் கோவப்படுறீங்களோ அதெல்லாம் ஒரு சில பேருக்கு அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க ஆனால் பெண்களை நீங்கள் கோவப்பட்டு ஒரு எந்த இடத்துலையும் அவமரியாதைக்கு ஆளாகிடாதீங்க எந்த இடத்துல கோவப்படணும் எப்படி கோவப்படணும் எந்த இடத்துல இருக்கணும் அது கூட இந்த இடத்துல இருந்தால் தான் அதுக்கு மரியாதை எல்லா இடத்துலையும் கோவம் காமிச்சாலும் அதுக்கு மரியாதை இல்லை பெண்கள் எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி கொஞ்சம் பார்த்து கரெக்டாக இருந்துக்கணும் கணவன் மனைவி விட்டு கொடுத்து போங்க மனைவி அதிகமாக விட்டு கொடுத்துப்போங்க தப்பு கிடையாது அதே போல் கணவர்கிட்ட உண்மையாக பேசுங்க உண்மையாக நடந்துக்கோங்க என்ன செய்யணும் அவர்கிட்ட ஏதாவது இப்போ நீங்கள் வேலைக்கு போயிட்டு வரீங்களா ஏதாவது ஒரு சொல்கிறீங்களா ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா நீங்களாக ஒரு ம ஒரு விஷயத்தை மறைச்சி செய்யாதீங்க பொய் சொல்ல வேண்டாம் முக்கியமாக இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க விவாகரத்து கேஸு சம்மந்தப்பட்டவர்கள் எனக்கு கேஸ் நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொன்னால் இன்னமும் உங்களுக்கு கேஸ் நடந்து அதாவது சில பேருக்கு இந்த மக நட்சத்திரம் சிம்ம ராசிக்காரர்களுக்கெல்லாம் மூணு வருஷமாக இந்த விவாகரத்து கேஸ் நடந்துட்டுருக்கு சில பேருக்கு நாலு வருஷமாக நடந்துட்டுருக்கு ஒரு பக்கமும் கூட சக்ஸஸாக வரல இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா குறிப்பிட்ட யூஎஸ்சில் இருக்கிறவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா வாகரத்துன்னு விவாகரத்து தான் யுஎஸில் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் நான் திரும்ப சேர்ந்து வாழறேன்னு சொன்னால் தனியாக ஃபைன் போட்டுருவாங்க அங்கெல்லாம் அந்த ஊர்லலாம் அந்த ஊர்லலாம் தனி சட்டம் இந்த ஊரில் வேணால் சேர்ந்து வாழறதுக்கு ஒரு ஆப்ஷன் உண்டாங்கிறது இங்கே எப்படின்னு உண்டு ஆனால் அங்கெல்லாம் வெளிநாட்டில் யுஎஸ்லெலாம் சட்டத்தில் வந்து என்னென்ன நிவாகரத்துன்னு வந்துச்சு நீங்கள் போயிட்டீங்கன்னு சொன்னால் நான் திரும்ப சேர்ந்து வாழறேன்னு சொன்னால் உனக்கு ஆயிரம் டாலர் ஃபைன் அந்த மாதிரிலாம் உண்டு வெளிநாட்டிலெலாம் ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களுடைய ஜாதகம் சரியாக இருக்கா உங்கள் உங்களுடைய சுய ஜாதகம் சரியாக இருக்கா எப்படி நமக்கு விவகாரத்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு எப்படி அளவுக்கு இருக்குது திரும்ப சேர்ந்து வாழக்கூடிய அளவுக்கு நமக்கு எதாவது வாய்ப்பு இருக்காங்கிறத உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா இதுதான் முடிவு அப்படின்னு எடுத்துகிட்டு ஃபைனலைஸ் ஃபைனலாக இதுதான் எனக்கு முடிவு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் எதாக இருந்தாலும் பண்ணுங்கள் அதுக்கு முன்னாடி நீங்களாக ஒரு டிசிஷன் எடுக்காதீங்க அனுபவம் உள்ளவர்களிடம் நல்ல ஜாதகம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க முப்பது வருஷம் நாற்பது வருஷம் நல்லா அந்த ஃபீல்டில் அனுபவம் இருப்பவர்கிட்ட ஜா பார்த்தா பார்த்த உடனே உன்னுடைய பிரச்சனைகளை சொல்லணும் உன் பிரச்சனைகளில் உனக்கு என்னென்ன நடக்கிறது என்னென்ன அப்படிங்கறது சொல்லணும் உதாரணத்துக்கு நான் ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்கிறேன் நேத்தி நம்ம நெக்ஸ்ட்டு ஜென் ஆஸ்ட்ரோ சேனல்லேருந்து நேத்தி இருந்து ஒருத்தர் ஃபோன் பண்ணியிருந்தாங்க ஃபோன் பண்ணும்போது அவங்களுக்கு அந்த ஒரு மருத்துவ ஜோதிடம் என் கண அவங்க கணவரை பற்றி கேட்டிருக்கும்போது அவங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன் இந்த மாதிரி க டாக்டர்ஸ்லாம் எனக்கு இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க நீங்கள் ஏன் பயப்படுறீங்களோ அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்கன்னு அவங்களுக்கு நம்பிக்கை சொல்லி அவங்களுக்கு நான் மருத்துவ ஜோதிடம் பார்த்து உங்கள் கணவருக்கு இந்தந்த இடத்துல பிரச்சனை இருக்கா அப்படின்னு அவங்க அவங்க கண்ணு கலங்கிட்டாங்க எதனால் அப்போ நம்ம சொன்ன விஷயம் அவங்களுக்கு நீங்கள் சொ நீங்கள் சொன்ன இடத்துல தான் அவருக்கு அந்த பிரச்சனை இருக்குது டாக்டரும் இதை தான் சொல்கிறாங்க நீங்களும் இதை தான் சாமி சொன்னீங்கன்னு சொன்னாங்க எனக்கு அது போதும் எனக்கு அந்த சந்தோஷம் எனக்கு போதும் அந்த கிளைண்ட் அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க யூஎஸில் காலையில் நேற்று நேற்று இரவு அவங்களுக்கு காலையில் நினைக்கிறேன் அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க உண்மையிலேயே நான் எனக்கு நான் இந்த சேனலில் அவங்களுக்கு ரொம்ப நான் நன்றி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொன்னாங்க அவங்களுக்கு அந்த மருத்துவ ஜோதிடம் அவங்களுக்கு பார்த்து கொடுத்தது எதுக்காக சொல்கிறேன்னு ஒரு அனுபவம் தெரிந்தவர்களிடம் காமிட்டு இப்போ பண்ணலாமா நல்லா இருக்கா நன்னா இல்லையா அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் ஒன்று அடுத்ததாக சொத்து சம்பந்தமான விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கும்போது சிறு சிறு பிரச்சனைகள் வரதாங்க வரும் அதாவது முக்கியமாக பெண்கள் நிறையா அந்த இடத்துல நாற்பது வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய பெண்கள் நிறைய பிரச்சனை பண்ணுவாங்கங்க சொத்தில் ரெண்டாவது உடன் பிறந்தவர்களால் இப்போ இதை கொடுக்காத இதை செய்யாதெல்லாம் நிறைய பேர் பிரச்சனை பண்ணதாங்க போடும் இது உடனே டக்குன்னு ஒரு முடிவுக்கு வராது ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டு தான் இருப்பாங்க கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு சில விஷயங்கள் சாதகமாக அமையாது சில சில விஷயங்கள் அமையும் சில சில விஷயத்தில் ரொம்ப டென்ஷன் ஆகும் கொஞ்சம் கவனமாக இருங்க திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நீங்கள் முயற்சி எடுத்திங்கன்னா கண்டிப்பாக நல்லபடியாக முடியும் மாணவர் மாணவிகள் நல்லா கவுன்சிலிங் போங்க நல்லபடியாக படிங்க ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படிக்கக்கூடிய மாணவர்கள் டென்த்து படிக்கக்கூடிய மாணவர்கள் இன்னும் நிறையா படிப்பில் கான்சென்ட்ரேட் பண்ணணும் அதாவது அதர் ஆக்டிவிட்டீஸ்லாம் நிறைய நீங்கள் வரதில் நிறைய நல்லது அதுவும் சிம்மராசி பொறுத்தளவுக்கு சிலம்பம் செஸ் இதெல்லாம் உங்களுக்கு இன்னொரு நிறைய உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும் சிலம்பம் நீங்கள் கற்றுக்கிறது செஸ் இதெல்லாம் உங்களுக்கு அதிக அளவில் உங்களுக்கு நிறைய பேர் உங்களுக்கு எடுத்து கொடுக்கும் அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஷேர் மார்க்கெட்டெல்லாம் கொஞ்சம் பங்கு சந்தை பங்கு வர்த்தகம் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து நிதானித்து செய்யுங்க கடை வச்சிருக்கிறவங்க ஹோட்டலுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணுறவங்க கொஞ்சம் அகலக்கழக்கம் நிதானமாக போங்க ஏன்னா அதுக்கப்புறம் தான் சரியாக வரும் இந்த சிம்மராசிக்கு பிரதோஷ வழிபாடு நிறையா பண்ணுங்கள் சிம்மராசி பொறுத்தளவுக்கு அதாவது வளர்பிரை பிரதோஷம் தேய்பிரை பிரதோஷம் குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு பிரதோஷமாவது பார்த்து சிவபெருமானுக்கும் நந்திக்கும் பச்சரிசி மாவு தயிர்னால சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுங்க உங்களுக்கு எல்லாம் சக்சஸ் ஆகும் அடுத்ததாக நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து என்னென்ன இப்போ நான் பன்னிரெண்டு ராசி பலன்கள் ஆணி மாத ராசி பலன்கள் சொல்லியிருக்கேன் இந்த ராசி பலன்கள்லாம் இந்த மாத கிரக கட்டங்களை வைத்து யார் யாருக்கு எப்படி எப்படி இருக்குங்கிறத சொல்லியிருக்கேன் இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் மட்டுமே எனக்கு இது பொருந்தி சொல்கிறவங்க இருக்கீங்க அதே போல் ஐம்பது பர்சன்டேஜ் பொருந்திருக்குன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க நூறு பர்சன்டேஜ் சுவாமி நீங்கள் சொன்னது அப்படியே எனக்கு பொருந்திருக்குன்னு சொல்லி இன்றைக்கும் எனக்கு நிறையா பேர் மெசேஜ் பண்ணுறாங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்களுக்கு எல்லாருக்குமே என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா சில பேருக்கு நூறு பர்சன்டேஜ் நீங்கள் சொல்லக்கூடிய பொது பலன்களே சரியாக இருக்குது சில பேருக்கு என்ன தெரியுமா சொல்லும் ஆ இதெல்லாம் எனக்கு ஒன்றும் சரியா இல்லையே இதெல்லாம் எனக்கு ஒன்றும் செட் ஆகலையே இவங்க சொன்னதெல்லாம் இவர் சொன்னதெல்லாம் எனக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க நிறைய விஷயங்கள் இருக்கு சொல்லுவாங்க ஆனா உங்களுடைய சுய ஜாதகம் அப்படின்னு ஒன்று இருக்கு சுய ஜாதகம் அப்படின்னு ஒன்று இருக்கு உங்கள் ஜாதகத்தை டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் கொடுத்துருக்கு அப்போ உங்க ஜாதகத்தை பார்த்து உங்களுடைய லக்னம் என்ன உங்களுடைய கிரகங்கள்லாம் எந்தெந்த ஸ்தானத்தில் இருக்குது நல்லா இருக்கா இந்த ஆணி மாதம் எப்படி இருக்கும் நீங்கள் நினச்ச விஷயங்கள்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் ஜாதகம் பார்க்கணும் இந்த அப்பாயின்மெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு இப்போ நீங்கள் இன்னைக்கு நீங்கள் பார்த்துட்டு இப்போ நீங்கள் இன்னைக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் அப்பாயின்மெண்ட் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன் உடனே பார்த்து உடனே சொல்லணும்னு நினைக்கக்கூடாது அப்பாயின்மெண்ட் கொடுத்தா இருக்க உங்களுக்கு ஒரு டைம் ஒரு டைம் ஒதுக்கி இருக்காங்களா அந்த டைமில் தான் நீங்கள் ஜாதகம் பார்க்க முடியும் உங்களுக்குன்னு ஒரு டைம் ஒதுக்கி கொடுப்பாங்க அந்த டைமில் நீங்கள் ஜாதகம் உங்களுக்கு முன்னாடி எத்தனை பேர் ஜாதகம் பார்க்கணும் சொல்லணும்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க அவங்க இருப்பாங்க அவங்களுக்கு எல்லாருக்கும் பார்த்து சொல்லணும் அதாவது குறைஞ்சபட்சம் ஒரு ஜாதகம் நம்ம ஒருத்தருக்கு பார்த்து சொல்கிறோன்னு சொன்னால் இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் அது குறைஞ்சபட்சம் ஆகும் அது வரையில் நீங்கள் பொறுமையாக நிதானமாக பன்னிரெண்டு ராசி கட்டங்கள் எப்படி இருக்குது ஜாதகம் ஒம்பது கிரகங்கள் எப்படி இருக்குது எது நல்லது எது கெட்டது கெடுதலான விஷயங்கள் என்ன உங்களுக்கு கெடுதலான கிழமை என்ன உங்களுக்கு கெடுதலான நட்சத்திரம் என்ன கெடுதலான கிழமை என்ன உங்களுக்கு என்னென்ன நல்லது எது இதெல்லாம் கெட்டு கெடுதல் என்னென்ன சுவாமிக்கு நீங்கள் பரிகாரம் பண்ணணும் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது நாம் செய்யாததை நாள் செய்யும் நாள் செய்யாததோ கோல் செய்யும் கோல்ன கிரகம் ஒரு நல்ல விஷயத்தை நீங்கள் கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்களா நல்ல விஷயத்தை பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா அப்போ நீங்கள் முழுமையாக கரெக்டாக பொறுமையாக இருந்து நீங்கள் ஜாதகம் பார்க்கணும் கொடுத்த அடுத்த அஞ்சு நிமிஷத்தில் எனக்கு இப்போயே எனக்கு பார்த்து சொல்லுங்கள் இப்போயே எனக்கு பண்ணுங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது அவங்க ஐயா நீங்கள் ஓய்வாக இருக்கீங்களா இப்போது நான் ஜோதிடர் நான் கோவில்லேருந்து தான் இருக்கேன் கோவிலில் நான் பூஜை பண்ணுறேன் நான் கோவில் வேலைக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் இப்போ தான் கும்பாபிஷேகம் பண்ணிட்டு வந்தேன் அஞ்சு ஆறு ஏழு எட்டு இந்த காஞ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை காஞ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா பாலமுருகன் ஆலயத்தில் கும்பாபிஷேகம் ஆறு காலம் சிறப்பாக கல்யாணம் முடித்து மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா வைகாசி விசாகம் வைகாசி சுவாமி ஊர்வலம் திருக்கல்யாணம் அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ வேலைகள் இருந்து எல்லாம் முடிச்சிட்டு அப்படி இருக்கும்பொழுது மற்றவர்களுடைய டைமிங்ஸையும் பார்த்து நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் வாங்கி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் உங்கள் சுய ஜாதகத்தை தெரிஞ்சுக்கோங்க சரிங்களா சுபம்